இப்போ வந்து பார்த்திங்கன்னா மாங்காய் சாதத்துக்கு ரெண்டு மாங்காய் எடுத்திருக்கேன். ஓகேங்களா? இது ஃபுல்லாக தோல் சீவிட்டு நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஃபுல்லாக தோல் சீவியாச்சு. இப்போ நம்ம காய் தேய்க்கிறதுல தேய்ச்சி எடுத்துக்கலாம். மாங்காய் வந்து துருவினாச்சு. ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம சாதம் வடித்து, பச்சரிசி சாதம் வடித்து இதை உப்பு இந்த துருவி வச்ச மாங்காயும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து தாளிப்போடு சேர்த்து அதிலே போட்டு கூட நம்ம வதக்கிக்கலாம். ஐ மீன் கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகுலாம் போட்டுட்டு நெக்ஸ்ட் இதை போட்டு கூட வதக்கிக்கலாம். அப்படி ஆனால் என்ன ஆகிடும்னா இது கொஞ்சம் கொல கொலன்னு ஆகிடும் இந்த மாங்காய். அப்புறமா சாதம் வந்து உதிரி உதிரியாக வராது. நம்ம வந்து சாதத்திலே போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். பச்சரிசி சாதம் தாங்க ஃபுல்லாக வந்து வெந்து ஆறிடுச்சு. இப்போ நம்ம துருவி வச்ச மாங்காவை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ உப்பு ஆட் பண்ணியாச்சு. எல்லாம் சேர்த்து மூணுத்தையும் நல்லா இந்த மாதிரி உதிரி உதிரியாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ புளிப்பு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி ரைஸ் ஆட் பண்ணிக்கலாம் நீங்கள். சரிங்களா? மிக்ஸ் பண்ணி ஒரு டென் மினிட்ஸ் வச்சிடலாம். தாளிக்கிறதுக்காக கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கடுகு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் எடுத்துருக்கு. இப்போ தாளிச்சிக்கலாம். அவ்வளோதாங்க, சாதம் வந்து ரெடி, மாங்காய் சாதம் ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.